இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 27ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனமாக இருக்கணும், கமிட்மெண்ட் கொடுக்காமல் இருக்கணும். சம்டைம்ஸ் நம்ம கையிலிருந்து அதிக பணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஏதோ நல்லதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி வாங்குறதோ ப்ரெஷர் பண்ணி வாங்குறதோ, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பேசிக்கலாக கண் சம்மந்தப்பட்ட பல் சம்மந்தப்பட்டதாக பிரச்சனை வருது. நம்ம எதிர்பார்க்காம ஒரு சில செலவுகள் நம்ம கையிலேருந்து போகிறதுங்கிற மாதிரி இருக்கும். கமிட்மெண்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா பண்ண முடியாது. ஸோ அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள், பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாள், டென்ஷன் ஜாஸ்தியாகக்கூடிய நாள். இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இது எப்படி பண்ணுறது அப்படி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி உட்காந்து ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியுங்கிற எண்ணம் இருந்தால் போதும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. பெண்கள் ரொம்ப ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், லைட்டாக உடம்பு சோர்வு இருக்கும். எதாவது பண்ணுறதுக்கு முன்னாடி இது தேவையா பண்ணணுமா அப்படின்னு எண்ணம் வரும். பட் எதுவாக இருந்தாலும் பண்ணி முடிக்க முடியுங்கிற தைரியம் இருந்தால் போதும், முடிச்சிருவீங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காமாட்சி அம்மனை மனசார வணங்கினா போதும், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம். ஆனால் வர்ற லாபத்தை கை கெட்ட விடாம, அதை சொல்லுவாங்களே, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை, அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் குறுக்க போடுவாங்க இன்றைய நாள். ஆனால் இன் ரியாலிட்டி உங்களுடைய அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. ஏன்னா தெய்வம் அவங்க கூட இருக்கும் பொழுது, அதுவும் சாட்சாத் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவங்க கூட இருக்கும் பொழுது உங்களை யாரும் அசைக்க முடியாது. சண்டை போட்டால் உங்கள் காரியத்தை நிறைவேற்றி கொள்வீங்க. ஜெயிக்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகப்பெரிய தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக அதிகமாக வளரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பங்கு போடுறதுல சில பிரச்சனைகள் வரும். இந்த வேலை நீ பண்ணு, இந்த வேலை நான் பண்ணுறேன், இது நீ எடுத்துக்கோ, இது நான் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் குடைச்சல், அலைச்சல், சம்டைம்ஸ் இருக்கிற சுச்சுவேஷனில் வேலையே வேணாங்கிற அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். இல்லை எவ்வளோ பண்ணாலும் பத்தாது. மெயினாக ஹெல்த்தில் அடிக்கடி வந்து இந்த சளி தொந்தரவுகள், ரேஷஸ்ஸு, தலைவலி, தலையில் நீர் கோத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புரியாத புதிராக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அமோகமான நாள். ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன். ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் அலைச்சல் இருக்கலாம். 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணலாம். மெயினாக இந்த நாள் ஏதாவது யாருக்காவது பணம் தேவைப்படும், உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. இது என்னால் முடியல, கொஞ்சம் பண்ணித்தர முடியுமான்னு கேட்பாங்க, பண்ணி தருவீங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த், மெயினாக அப்பாவோடைய ஹெல்த்து கவனமாக பார்த்துக்கூடிய நாள். மெயினாக கண் பாதிப்பு, தலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து நடந்து கொள்வது ஏற்றத்தை கொடுக்கும். பெருமாள் வழிபாடு, வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. கவலை, தேவையில்லாத கவலை, தேவையில்லாமல் அது நடந்துரும், இது நடந்துரும், எது ஆகிடும், இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும், ஒன்றும் ஆகாது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினச்சிங்கன்னா நடந்துடும். பேசிக்கலாக கான்ஃபிடென்ஸே இல்லாத மாதிரி இருக்கும். நம்மளால் அது முடியாதுன்னு நினைக்கிறது, இப்படிலாம் வந்து எண்ணங்கள் வரும். ஸோ நம்மளால் முடியும்னா அது முடியும்னு நினச்சிங்கன்னா போகிறோம், எல்லாமே செட் ஆகிடும். எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். அந்த மனசே இந்த நாள் கெடுற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது. யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னு தலைக்கு ஏற்றுக்காமல் நீங்கள் பாட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் நல்லா வருவேன், நீங்கள் பாட்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான நாள்னு சொல்லலாம். என்ன வேணுமோ அது நடக்கும். முழு தெய்வ அனுகிரகம் இருக்குது, சந்திர பலம் இருக்கிறது. எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இந்த நாள் வந்து சாதகமாக இருக்கோ இல்லையோ நீங்கள் சாதகப்படுத்திக் கொள்வீங்க. அந்த இடத்த அப்படியே மாற்றுவீங்க. அதுதான் உங்கள் டேலண்ட். மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள். எல்லா விஷயத்தையுமே தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக சும்மா டப்பு டப்புன்னு சாதிக்கக்கூடிய அற்புதமான திறமை உங்களுக்கு வரும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். பணம் எவ்வளோ வந்தாலும் பத்தாது, கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக பார்ப்பீங்க. மென்டல் டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக ஒரு சில பேருக்கு இருக்கப்படுது. ஸோ நிறைய ஏற்றங்கள் இருக்கும், பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணுங்கிறது தான் மேட்ரு. மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், எடுத்த காரியங்களில் வெற்றி, முக்கியமான முடிவுகள் எது இருந்தாலும் தாராளமாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து பல விஷயங்கள் ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்னொன்று, இன்றைய நாள் எல்லா விதத்துலையுமே நம்ம கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி தான். ஏன்னா தெய்வமே நமக்கு அனுகிரகம் பண்ணுற மாதிரி இருக்கு. இன்றைய நாள் பெண்களுடைய ஆதரவு பயங்கரமாக இருக்கும். ஸோ சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மனசுக்கு என்ன பிடிக்குதோ அது பண்ணுவீங்க, அவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்கள் வினோதமான எண்ணங்கள், பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள், எல்லா காரியத்தையும் நம்ம நல்லபடியாக முடிக்கிறது, எடுக்கிறது, ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி இருக்கு. முடியும் அப்படின்னு நம்பினா போகிறோம். சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறனால சுகத்தை கெடுத்து பல இடங்கள்ல சுத்த வேண்டிய நிலைமை. இல்லைன்னா ஊர்லேருந்து வெளியே போயிட்டு வர மாதிரி கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். அம்மா கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடக்கும். மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா போதும், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட இருக்கிறவனே கொஞ்சம் வேணா டென்ஷன் பண்ணுவான், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. உங்களால் பிளான் பண்ணிங்கன்னா நடக்க முடியும். பிளான் பண்ணாமல் போனீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். பிளான் பண்ணதை வெளியே சொல்லாமல் இருக்கணும். இவ்வளோ சூக்ஷமங்கள் இதில் புதைந்திருக்கு. சாரங்கபாணி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியம் அசாத்தியமாக இருக்கும், திறமை அசாத்தியமாக இருக்கும். நம்மளால் எந்த விஷயத்த ஜெயிக்க முடியுமோ அந்த விஷயத்த ஜெயிக்க முடியும்னு சொல்லி நம்ம நம்பணும். மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். நல்ல வலிமை இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.